அனைவருக்கும் வணக்கம். ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் குறிப்பிட்ட இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மிதுன ராசியில் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சூரியன், புதன், குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் புதன் சஞ்சரிப்பதால் குழப்பங்கள் நீங்கி உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு உண்டாகும். முயற்சிகளில் ஏற்பட்ட உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாகும். வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கு. பணவரத்து தாமதப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வீண் பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதில் ஒரு தெளிவு உண்டாக்கக்கூடியதாகும். கலைத்துறையில காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. மாணவர்களுக்கு முயற்சியில எதிர்பார்த்த ஒரு பலன்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். கூடுதல் மதிப்பெண்கள் பெற அதிக நேரம் நீங்க படிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாகவும் நிதி நிலைமை சீர்படக்கூடியதாகவும் இருக்கு. புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறையக்கூடியதாகவும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உத்தியோகத்துல வேலைப்பளு குறைந்து காணப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்தபடி தன வரவு உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாகும். பூஜை வழிபாடுகள், பெரியோர் ஆசிகள், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்கு. சுப செய்திகள் உங்களுக்கு வரலாம். தொலைதூர பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம்.
வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படலாம். தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் ஏற்பட்டு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய மனதில் எழக்கூடிய புது புது யோசனைகள் காரணமாக திறமையான ஒரு நடவடிக்கைகள் மூலமாக உங்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பை விட தொழில் அதிக லாபம் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கு. பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் சில நேரங்களில் அமைதியின்மை நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு வன்மையினால பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். பூஜை வழிபாடு, பெரியோர்களுடைய ஆசைகள், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சுப செய்திகள் கேட்டு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய தொழிலில் புதிய முதலீடுகளால் உற்பத்தி திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் லாபம் பெருகக்கூடியதாகவும் இருக்கு. புத்தக வெளியீட்டாளர்களுக்கு நல்ல தொழிலில் ஏற்றமான ஒரு காலம். பெரியோர்களுடைய ஆசைகள், ஆதரவு ஆகியவை எப்பொழுது இருக்கக்கூடியதாக இருக்கு. அறிவு விருத்தி ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகளுடைய ஆதரவால் மேன்மை அடைவீங்க. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். கற்பனை வளம் பெருகும். சிலர் மனம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீய வழியில இருந்து விடுபடக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இறுக்கமான சூழ்நிலைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் மூலம் இருந்த மன வருத்தம் நீங்கி அவர்களுடன் சந்தோஷமாக வெளியே செல்ல வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடக்கும். மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி ஏற்படக்கூடியதாக இருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை நீங்க கவருவீங்க. எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகலாம். பண வரத்து கூடும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் தீரலாம். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் நீங்கக்கூடியதாக இருக்கு. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகலாம். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படலாம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பரிகாரமாக புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பக்தி மார்க்கத்தில் உங்களுடைய மனம் செல்வதால உற்சாகம் பெருகும். குடும்பத்தோடு கோவில், குளம், புண்ணிய தல யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க.
பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளுடைய ஆதரவால் பணியில் முன்னேற்றங்கள் அடைய நீங்கள் முற்படுவீங்க. மனதுக்கு பிரியமான மங்கையுடன் உங்களுக்கு நட்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையில மன மகிழ்ச்சியும் அனுபவங்களும் அடையக்கூடியதாகும். இடைவிடாது முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் மனதுக்கு பிரியமான மங்கையுடன் நட்பு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவு, பண உதவிகள் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. கவனமாக இருப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இனிமையாக பேசுவதுடன் தனிமையில் சிந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பாராத தன வரவை நீங்கள் பெறுவீங்க. லாபஸ்தான சுக்கிரன், சந்திரன் ஆகியோர் மன விருப்பத்தை பூர்த்தி செய்வார். நிதி, கலைத்துறை, பத்திரிகை, அரசியல் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்குது. கட்டிட பொருட்கள், ஏஜென்சி வியாபாரிகள் தொழில் விரிவாக்க முயற்சிகளில் நிதானமாக இருக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுக்கு புது கட்டுமான பணிகளை நேரில் பார்வை செய்யக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் ஆடை ஆபரண நிறுவனங்கள், தங்க நகை ஜவுளி நிறுவன பங்குகளில் லாபம் ஏற்படும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய நண்பர்களால் நன்மைகள் ஏற்படலாம். எப்பொழுதுமே சுதா சுகாதாரமான ஒரு சூழ்நிலையில் உணவு, தண்ணீர் உள்ளிட்ட பானகங்களை பருகுவது அவசியம். உடன் பிறந்தோர் சகோதர சகோதரிகளின் பரிசுகளை அளித்தார் நன்மைகள் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக நீங்கள் இது போல் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வருவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தில் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. உங்களுக்கு சிலர் முட்டுக்கட்டைகள் போடுவாங்க. தவறான ஆலோசனை மூலம் நஷ்டத்தை ஏற்படுத்தி பார்ப்பாங்க. அறிவு கூர்மையினால நீங்க வெற்றி பெறுவீங்க. சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். வியாபாரம் சீராக நடக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருப்பதால வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவதில் இழுப்பறிய நிலை உண்டாகலாம். பண விஷயத்துல சிலர் உங்களை ஏமாற்ற நினைக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். புதன் இரண்டாம் வீட்டில் இருக்காரு. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு அமோகமாக நடக்கக்கூடியதாகவும் இருக்கு. குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்காரு. அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். தனியார் துறையில அக்கறையுடன் வேலை பார்க்க வேண்டும். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருப்பதால கலைத்துறையில போராடி வெற்றி பெறுவீங்க. அலங்கார பொருட்களின் விற்பனை மிகுந்த ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால உங்களுடைய கோபத்தை நீங்க குழி தோண்டி புதைத்து விடுங்கள். இல்லை என்றால் குடும்ப அமைதி கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. ராகு பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு. ஆன்மீக பெரியோர்களுடைய ஆசையால நல்லது நடக்கும். கேது பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால பிள்ளைகளின் கல்வி செலவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்திக்குரிய ப மந்திரங்களை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.